அச்சன் கோயிலுக்காக ட்ராவல் பண்ணி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி காட்டுக்குள்ளே வந்தாங்க. வந்தால் இங்கே வந்து ஒரு ஃபால்ஸ் இருக்காங்க. சூப்பராக இருக்கும் அந்த ஃபால்ஸு. கேரளாவில் இருக்குது அந்த ஃபால்ஸு. அதாவது குற்றாலத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் இருக்குது. வாங்க போய் அந்த ஃபால்ஸ் என்னன்னு பார்ப்போம். இது ஃபுல்லாக டென்ஸ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்கு இந்த ஃபாரஸ்ட். இந்த ஃபால்ஸு செம்ம அழகாக இருக்குங்க. இந்த தண்ணியில் போய் குளிக்க அங்கே பாருங்க, ஃபால்ஸு எப்படி கொட்டுது பாருங்க. ஜோதியாக இருக்குது பாருங்க ஃபால்ஸு. ஒரு அழகாக ஒரு குளத்துல தண்ணி கொட்டுற மாதிரி ஒரு ஃபீலு, செம்ம சூப்பராக இருக்குது. பாருங்க தண்ணி எப்படி இருக்கு.